This video sponsored by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே உங்களுக்கு கிடைக்கும். இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். ஆப்பிள் நிறுவனத்தின் சிஇஓ சம்பளம் எவ்வளவு தெரியுமா? அடேங்கப்பா, இத்தனை கோடியா? பொதுவாக ஒவ்வொரு நிறுவனங்களிலும் பணிபுரியும் தலைமை செயல் அதிகாரிகளின் சம்பளம் குறித்து தெரிந்து கொள்வதே ஒரு சுவாரஸ்யம்தான். இது பலருக்கும் உத்வேகம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த வகையில் ஆப்பிள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரியான டிம் குக் எவ்வளவு சம்பளம் பெறுகிறார் என்று யோசித்ததுண்டா? ஆப்பிள் நிறுவனத்தின் சமீபத்திய அறிக்கையில் இவருடைய வருமானம் குறித்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது. ஆப்பிள் தாக்கல் செய்த அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் டிம் குக் மொத்தம் ஊதியமாக எழுபத்தி நாலு புள்ளி ஆறு மில்லியன் டாலர்களை பெற்றுள்ளார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது இந்திய மதிப்பிற்கு ஏழு புள்ளி நாற்பத்தி ஆறு கோடி ஆகும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டின் ஒப்பிடும்போது அது கணிசமான அதிகரிப்பு. ஏனெனில் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறுபத்தி மூன்று புள்ளி இரண்டு மில்லியன் டாலர்களை பெற்றார். இந்த தொகை மொத்தமாக ஒவ்வொரு விஷயத்தையும் கருத்தில் கொண்டு வழங்கப்பட்டுள்ளது. உதாரணமாக டிம் குக்கின் அடிப்படை சம்பளம் மூன்று மில்லியன் டாலர். இந்த தொகை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் எந்தவித மாற்றமும் இல்லாமல் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஊதியத்தில் ஐம்பத்தெட்டு மில்லியன் டாலர் பங்குகள் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. பன்னெண்டு மில்லியன் டாலர் அவருடைய செயல்திறன் அடிப்படையில் போனஸாகவும், பாதுகாப்பு மற்றும் தனியார் விமான பயணம் போன்ற பிற விஷயங்களுக்காக ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர் வழங்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பின் அடிப்படையிலும் டிம் குக்கின் நலனை காக்கவும் அனைத்து வணிகம் சார்ந்த பயணங்களை மற்றும் தனிப்படை பயணங்களுக்கும் தனியார் விமானங்கள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்று ஆப்பிள் நிறுவனத்தின் போர்டு கமிட்டி தெரிவித்ததாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தற்போது டிம் குக்கிற்கு வழங்கப்பட்ட பங்குகளில் எழுபத்தைந்து சதவீத பங்குகள் அவரின் செயல்திறன் அடிப்படையில் வழங்கப்படும். அதாவது ஒவ்வொரு நிறுவனத்திற்கென்றும் குறிப்பிட்ட இலக்குகள் இருக்கும். அந்த இலக்குகளை அடைந்தால் டிம் குக்கிற்கு இந்த பங்குகள் கொடுக்கப்படும். மீதமுள்ள இருபத்தைந்து சதவீத பங்குகள் நேரத்தின் அடிப்படையில் வழங்கப்படும். அதாவது குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு இந்த பங்குகள் கொடுக்கப்படும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு டிம் குக்கின் ஊதிய அமைப்பு குறித்து எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை என்று ஆப்பிள் நிறுவனம் தெரிவித்துள்ளது. நம் நாட்டின் ஆப்பிள் பிராண்டுகளை விரும்பி வாங்கும் மக்கள் பலர் உள்ளனர். இந்நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு டிம் குக்கின் பங்கு மகத்தானது என்பதை இவருடைய ஊதியம் நமக்கு சுட்டிக்காட்டுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.